வணக்கம் மக்களே, நான் உங்கள் Meenavan blood. நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம்னா கேரளா போட்டில் கடலுக்கு போகிற மக்களே. நம்ம ஊரில் பாடு இல்லாதனால நம்ம கேரளா போட்டுக்கு போயிட்டோம். இது நம்ம வலை மாதிரி கிடையாது. இது வந்துட்டு நூல் வலை. நூல் வலைன்னா வலையில் ரெண்டு வகை இருக்குது மக்களே. ஒன்று நரம்பு வலை, இன்னொன்று நூல் வலை. இப்போ நம்ம போகிறது நூல் வலைக்கு தான் போகிறோம். நூல் வலை தொழில் நம்ம இவ்வளோ நாளாக போய்கிட்டு இருந்தது நரம்பு வலை, இது வந்துட்டு நூல் வலை மக்களே. இப்போ நம்ம வலைக்கு இப்போது நம்ம மீன் பட்டு அந்துட்டு போயிடுச்சு, வலை பீத்தல் ஆயிடுச்சுன்னா நம்ம இந்த மாதிரி தான் மக்களை பொத்துவோம். இது பேர் வலை பொத்துறது. ஏன்னா நம்ம இப்போ ஒரு மரமோ இல்லை ஏதாச்சும் ஒரு பொருளோ இருந்து அதை கிழிச்சிருச்சுன்னா அதை நம்ம வந்துட்டு இந்த மாதிரி தான் நூல் வச்சு பொத்தணும். அப்படி நம்ம பொத்தாம விட்டோம்னா நம்மளுடைய வலை வந்துட்டு வீணாக போயிருந்ததுனால நம்ம இந்த மாதிரி உட்காந்து வலையை பொத்தணும் மக்களே. அண்ணன் எப்படி பொத்திக்கிட்டு இருக்காப்புல பாருங்க. இப்படி தான் நம்ம, ஏன்னா நம்மளுடைய வலை வீணாக போயிடல, புதுசு புதுசாக இறக்கிட்டே இருக்க முடியாது, நாளுக்கு நாள் புதுசு இறக்க முடியாது. அதனால் நம்மளுக்கு இந்த மாதிரி பீத்தை விழுவும் போதெல்லாம் நம்ம இந்த மாதிரி வலையை உட்காந்து பொத்தணும். கையெல்லாம் எப்படி போகுது பாருங்கள். நம்மளுக்கு எப்படி ஒரு தொழிலுக்கு ஸ்கில் தேவைப்படுதோ அது மாதிரி நம்ம கடலுக்கு போனால் கடலுக்கு மட்டும் மட்டுமே போகிறது நம்ம வேலை கிடையாது. நம்மளுக்கு இது மாதிரி இதர இதெல்லாம் கற்று வச்சுக்கிறேன்னு மக்களே. நம்ம ஒரு வழியாக வலை படுக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. நம்ம வலை படுக்கிற இடத்துக்கு வந்தோன்னே வலையை படுக்க முடியாது. அங்கே எத்தனை பாவம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன்னு நம்ம எப்படி லென்த்து, மீட்ரு, நீளம், அகலம் இதெல்லாம் நம்ம சொல்கிற மாதிரி நம்ம கடலை பொறுத்த வரைக்கும் நீ கீழே உள்ளடி அளக்கிறது வந்துட்டு பாவம்னு சொல்லுவாப்புல. எத்தனை பாவம் இருக்குது அப்படின்னு தான் கேட்பாங்க. மீனவர்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்க தூக்கி போடுறதுக்கு பேர் வந்து கிட்டம். அதை வச்சு தான் நம்ம அளக்கணும். இப்போ கீழே போட்டாப்புல கடல் நிலத்தை தண்டிருச்சு. அப்போ இப்போ அளப்பாப்புல பாருங்கள். இது இப்படி அளக்கிறதுக்கு பேர் தான் பாவம். இப்படி ஒரு பா இதுக்கு பேர் ஒரு பாவம். நம்ம கை இந்த க ஸ்டார்டிங்லேருந்து இந்த எண்டு வரையும் நம்ம அளக்கிறதுக்கு பேர் தான் பாவம்னு சொல்லுவோம். நம்ம கடலை பொறுத்த வர அளவுக்கு மீட்டரு அப்படிலாம் கிடையாது. நம்ம கடலை பொறுத்த அளவுக்குமே பாவம் தான். எங்கே போனாலும் பாவ கணக்கு தான்.
இருக்கு படுக்க போகிறது கட்டா வலை, நல்ல கடுமையான போகிற வலை, அதையும் பார்த்துக்கோங்க மீனவர்களே.
அவ்வளோதான் மக்களே. நம்ம இப்போ நம்மளுடைய வலை ஸ்டார்டிங் எடுத்து நாட்டில் முடிஞ்சிடணும். நாட்டு அப்படின்னா என்னென்னா பிசிலி போடணும்.
கொஞ்சம் அருமையாக போகுது. நம்ம நாங்கள் இதையும் பார்த்துட்டு அதையும் படுக்கணும்.
பிசிலி எதுக்காக போடுறோன்னா நைட் நேரத்தில் நம்ம வலையை போய் தேடிக்கிட்டு இருக்க முடியாது.
ஏற்கனவே நாங்கள் சாப்பிட்ற மாதிரி உள்ள எங்களுக்கு நேரம் போது ஆயிரம் மக்களே.
நம்ம பிசிலி போட்டுட்டோம்னா அதில் அந்த கலரை வச்சு நம்ம போய் எடுத்துக்கலாம்.
வரும்ல.
அதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த நாட்டுமே அதுக்காக தான் நம்ம போடுறோம். இப்போ ஒருத்தவங்க நம்ம வலை மேலே போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த பிசிலி போட்டோம்னா மட்டும்தான் நைட் நேரத்தில் அவங்க ஓடும்போது லைட் அடித்து பார்த்துட்டு ஓடுவாங்க. இல்லைன்னா அவங்களோட வலையை வந்துட்டு இலையில, இன்ஜினோட இலையில சுற்றி நம்மளுக்கு சேதாரமாயிரும், அவங்களுக்கும் சேதாரமாயிரும், டைமும் வேஸ்ட்டாக போயிடுங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி போட்டுக்கிறோன்னு. எப்போவுமே நம்ம வலை போட்டுக்கிறோன்னா நம்மளுக்கு பிசிலி தான் ரொம்ப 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 முக்கியம். இந்த தொழிலை பொறுத்தளவுக்கு பிசிலி தான் முக்கியம். இது என்னடான்னா வலி வலி வலிஞ்சு வர வலை மக்களே.
வலையில் ரெண்டு விதமாக வலை படுக்கலாம். ஒன்று வலியை விட்டு படுக்கலாம், இன்னொன்று அப்படியே படுக்கிறது. நான் கூட உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன். இது வந்துட்டு வலியை விடுறது. இப்போ நம்ம இந்த இடத்துல போட்டோம்னா வலை இந்த இடத்துலையே கிடக்காது. நம்ம இங்கே போட்டோம்னா இன்னொரு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தாண்டி வலை வலிஞ்சு போயிடும். வலிஞ்சுன்னா அப்படியே நகர்ந்து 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 வலை இன்னொரு இடத்துக்கு போயிடும். அப்படிங்கிறம்போது நம்மளுக்கு பிசிலி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். இந்த வலையே அப்படி தான். நம்ம இந்த வலையை ரேஸ்லலாம் படுக்க முடியாது. இப்படி முடுக்கி முடுக்கி தான் படுக்கணும். அப்படி நம்ம ரேஸில் அள்ளி படுத்தோம்னா வலை கொஞ்சம் டைட்டானாலுமே வலை என்ன செய்யும்னா முறிவிக்கிறோம். முறிவிக்கிறதுனா அப்படியே சுற்றி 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 நின்றுக்கிறோம். நம்மளால் நம்மளுக்கு மீனும் படாது, நம்மளுக்கு வேலையும் ரொம்ப சிரமமாக்கி விட்டுரும். அதனால தான் நம்ம இப்படி பைய பைய படுக்கிறோம். வலை படுக்கும்போது இந்த வலையை பொறுத்தளவுக்கு அவசரத்தில் படுக்கவே கூடாது. இந்த மாதிரி ஒத்தடியில் டொட் டொட்டுன்னு தான் படுத்துக்கிட்டே வரணும். நம்ம முடுக்கி முடுக்கி படுக்கிறது தான் நம்மளுக்கு நல்லது. இப்போ படுக்கிறதுல ஒரு அஞ்சு நிமிஷம் ரேஸ் வச்சு படுத்துட்டோம்னா அப்புறம் நம்ம நாளைக்கு ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரத்துக்கிட்ட நிற்க வேண்டியது வரும். அது தேவையில்லாதங்கிறதுனால நம்ம இப்படியே பைய பைய முடுக்கி படுத்துக்கிட்டு இருக்கோங்களே. எல்லோரும் மும்முரமாக வலை படுக்கிற இடத்துல நம்ம முத்துக்குமாரே கருப்பாக இருந்தாலும் கலையாக தாண்டா இருக்க அப்படிங்கிற மாதிரி நம்மளே நம்மளுடைய அழகை ரசித்து ஒரு வீடியோவை எடுத்துக்கிட்டு ஜாலியாக இந்த வலையை நம்ம படுக்கும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக படுக்கணும். போயாவெல்லாம் தெருவாக போடணும். கயிறு அதே மாதிரி மோச்சா கிடக்கணும். மோச்சானா மோச்சுன்னு எப்படி சொல்லுவாப்புனா லூஸாக கிடக்கும்ல, ஒரு இடத்துக்கு இன்னொரு இடம் ரொம்ப அதிக கேப்பு கிடக்கும்ல, அந்த லூஸு மாதிரி இருந்தால் தான் அது வந்துட்டு கவுராட்டம் கொடுக்காம வலையும் நல்லா நிற்கும், முருவாமல் இருக்குங்கிறதுனால நம்ம லூஸாக படுப்பாங்க வலையை. இந்த மாதிரி அள்ளி அள்ளி சரிச்சிட்டு அப்படியே போகணும். இன்னும் நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு செட்டில் பாதி சரிச்சிருக்கு. ஒரு செட்டில் இப்போ தான் கடைசி கொஞ்சம் எண்டுக்கு வந்து வரப்போகுது. நம்ம மொத்தம் நம்மளுக்கு ரெண்டு செட்டு, ரெண்டு செட்டில் ஃபஸ்ட்டு செட்டு படுத்துட்டு நம்ம ரெண்டாவது செட்டு வரும். ஏன் தம்பி இப்படி ராடில் தொங்கிட்டு இருக்காப்புலன்னா, நம்ம கரையை வைக்க வேண்டிய வலையை தம்பி மேலே வச்சுட்டாப்புல. அதனால தான் இப்படி ராடில் தொங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காப்புல. அவனே ஏழு அடி இருப்பான், ஏழு அடிக்கு மேலே இருக்குது ராடு. அப்போ நம்மனா ஆறு அடி கூட கிடையாது. நம்மனா என்ன அவஸ்தைப்படணும் பாருங்க.
நீ படுத்து சொல்லு.
ஒரு வழியாக நம்ம மொதல் செட்டோட எண்டுக்கு வந்தாச்சு.
சொல்றாரு எல்லாரும் படுத்துறாரு.
நம்ம முடிக்கி முடிக்கி படுத்து நம்மளுடைய மொதல் செட் லாஸ்ட்டுக்கு வந்தாச்சு. நம்ம மொதல் செட்டு முடிஞ்சோடனே அதே மாதிரி நாட்டு பிசிலி. நாட்டுன்னு அதுக்கு காரணமே அதான் நாட்டு. நாட்டுன்னா என்ன, அந்த இடத்துக்கு தவிர்க்க அப்படிங்கிறது தான் நாட்டு. அது எதுக்காகன்னு சொன்னாப்புலன்னு தெரில. நாட்டுன்னு அப்போலேருந்தே வச்சுட்டாப்புல. அதில் நம்ம பிசிலி கட்டிட்டோம்னா நம்ம யாரும் அந்த பக்கத்து போக மாட்டோம். அதனால தான் நாட்டுன்னு வந்துச்சா என்னன்னு தெரில. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
எடுத்து மெல்ல விடுவேன், ஏன் இருந்தாலும் லைக் பண்ணுவேன். என்னப்பா நீ சொல், நான் சொல்றேன் லைக் பண்ணுவேன். கவலைப்பட எடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெருங்க மொத்தமா
மொதல் செட்டு படுத்து நம்ம ரெண்டாவது செட்டு படுக்க ஆரம்பிச்சிட்டோம். தம்பி கஷ்டப்பட்டதுனால தம்பி கரையை எடுத்துட்டாப்புல வலையை. நம்ம எப்பயுமே காற்றை பொறுத்து தான் மக்களை வலை படுக்கணும். நம்ம கு குண்டாஞ்சட்டியில் குதிரை ஓட்டுற மாதிரி வலை படுக்கக்கூடாது. பாருங்க, இப்படி போயா கொழுவிடும். கொழுவுனா நம்ம தட்டணும். தட்டாமல் படுத்தோம்னா அவ்வளோதான், நம்மளுடைய வலை ஃபுல்லாக முருவிக்கிறேன். நம்ம தட்டி நீட்டாக படுக்கணும்.
வாயை குழப்பம் இழுத்து கட்டை
இப்படி முடிக்க முடிக்க படுத்தோம்னா தான் க சரியாக இருக்கும்.
நீ பொறுமையா முடிவு போக மக்களே, நீ பொறுமையா படுக்கிறோம். நாங்கள் கல்லுக்கு வர்றது.
நேற்று எவனோ ஒரு கம்மல் எடுத்துட்டு போயிட்டாங்க மக்களோலே. தெருவோட தெருவோடு அலைஞ்சிருக்கு மக்களோலே.
நாடு பிடிக்கிற வரைக்கும் சாப்பிட மாட்டோம் மக்களே. ஆள் பார் இல்லாம இருக்காரு.
நீ மைக்கை குடுறா. ஏய், நீ மைக்கு மைக்கு சரியா வச்சுக்கிட்டு வலையில போட்டு.
இப்படிதான் மக்களை கட்டையில படுக்கணும். அப்பதான் உங்களுக்கு விழுந்த நல்லா காலியாக நிற்கி.
நீங்க இருந்தாலும் ஊரில் இருந்தால் மீன் கிடைக்கும் உங்களுக்கு. சும்மா அப்படி நான் உள்ள அள்ளி போயிட்டோம்னா மேலே கட்டியாக போகும். அப்புறம் நீங்கள் கடைக்காரங்களுக்கு நீங்கள் சொல்லுங்க. மீன் பணம் சும்மா லைக் பண்ணுங்க.
ஏதாச்சும் அஞ்சு மணிக்கு கரையை போயிடுவோம் மக்களே. பள்ளத்தில் போனால் பாடா போட்டு சாவடிப்பாங்க மக்களே.
வலை எப்பவும் எடுத்துக்கோங்க.
பன்னெண்டு மணிக்கு வலையை எடுத்துருவோம் மக்களே. அஞ்சு மணிக்கு கரையை போயிடுவோம்.
என்ன மீன் பாருங்க, அவங்க சொல்லுங்க.
கறியை பள்ளிச்சீலம் எல்லா மீன் போடு மக்களே. காற்று இருந்தால் எப்படி ஆறாயிரம் ஏழாயிரம் பங்கு பார்க்கலாம் மக்களே. பள்ளத்தில் கூட்டி போய் என்ன செய்வாங்கன்னா காலையில் பத்து மணிக்கு ஏற்றி அஞ்சு மணிக்கு வலை வைப்பாங்க. வச்சு மத்தியானம் பன்னெண்டு மணி அஞ்சு மணி இறக்கி விடுவாங்க மக்களே.
இலக்குமா இலக்குமா
வீட்டு போய் புள்ள கொண்டாடி பிள்ளைகளை பார்க்குறதுக்கு எட்டு பத்து மணி ஆகிரும்.
போட்டாமா போடுமா போடுமா ஏய் போடுப்பா.
கால் கிலோ சாதி ரெண்டு முள்ளு யார் பிடிக்கிறதா தான் ஓனர் மக்களே.
ஏன் பீர் எடுத்தாடா?
மக்களே நாங்கள் தான் மீனவர்கள். என்ன கிராமத்தில் வலை படுத்துக்கிட்டு அந்த ஆளு காவலை படுக்கிறா
நான் படுக்க வேண்டிய வேலையை கட்டா வலை பட்டு போச்சு.
ஏ பேச
பாருங்க. இங்கே இருக்கு தங்கமா.
ஆ
சொல்லுங்க, நீங்க பார்த்து அங்கே முடிச்சு அங்கே நான் படுக்கிற காவலை
இதான் கட்டாவலை, நான் படுக்கிறது மேவலை, மருமம் படுக்கிறது காவலை. இதுல மீ பெரிய மீன் வந்தால் மேவலையில சுற்றி கிடக்கும், சின்ன மீன் வந்தால் காவலையில் வரும்.
இது சட்டி இது பேண்ட்டு.
ஏற்ற இப்படி பொறுக்க வச்சோம்னா முருகி போகும். போகிற வேறு பேர் அம்மா தலையில் விழுவும். இது எங்களோட தலைவிதி.
நீ முதுகு எடுத்திருக்கனே போட்டு விட்டுருக்கலாம், எடுத்திருக்கியா?
தயவு செஞ்சு நீங்கள் வைக்கிற பிள்ளைகளெல்லாம் படிக்க வைங்க, கடல்ல ஏற்றாதீங்க. பொம்பளை பிள்ளையா இருந்தால் வீட்டுக்குள்ள பூட்டி போடுங்க. கா காவல் பிள்ளை நிறைய இருக்காங்க.
என்னைய விட்டுறாதீங்க.
ஏ படுப்பா மோச்சா பொம்பளை புள்ள.
சொல்லி வந்தா சொல்லிட்டு எனக்குங்கிற நானா வளைக்கு வந்தாலும் தெரியும். சொல்லி வந்த இடம்னு எனக்குங்கிறனா
வாவலையா
நம்ம ஒரு வழியாக வலை எல்லாத்தையும் படுத்து முடிச்சாச்சு.
நான் அப்பா சொல்லி
எப்படி அழகாக போட்டை டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் மக்களே கேரளா போட்டு.
பாருங்க மக்கள் வேலை இப்படி தான் வளர்ப்புறது சொல்லி வந்து சண்டைக்கு வராங்க.
நம்ம போட்டு மாதிரி கிடையாது இது. நாற்பத்தி ஏழு அடி போட்டு.
கடிக்குதுன்னு
நம்ம வீடை விட இது பெருசாக இருக்கும் மக்களே நீளம்.
கஷ்டப்படுறோம்.
அந்த அளவுக்கு தரமாக இருக்கும் போட்டு.
ஒரு நோக்கு பிடிக்க போனால் சண்டை வருது. ஏன் இப்படி உடம்பு வலிக்கானு என்ன கஷ்டப்படுறவங்களுக்கே தெரியுதா இல்லையா?
இடையில பணம் ஒரு
ஆமாம் தாமதுரே கைப்பா.
ஏ மரத்து அவருங்க.
பார்த்து
ஏ அவருங்க
இல்ல
என்ன போறீங்க?
ரைட்டு.
கணக்கு போறீங்க, அது முடியும்
இல்லை இல்லை
முடியும். இப்படிதான் பண்ற மக்கள் வேலை வேலை பார்க்க சொன்னோம்.
போலீஸ் ஆ நாட்டுக்கு போட்டு போகிற மக்களை முடிஞ்சிச்சு எங்களுக்கு வேலை. இனிமேல் நாங்கள் பத்து பதினஞ்சு வேலை என்ன இருக்குது. இந்த வண்டி நாங்கள் வாங்குவோம். வாங்கிட்டு நாட்டு நாங்கள் இழக்கிறோம்.
இப்படி நம்ம நாட்டு இழக்கும்போது நம்ம வந்து செக் பண்ணணும், பிசிலி அடிக்குதா அடிக்கலையான்னு. அது நம்ம சும்மா பார்த்தா நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நைட் நேரத்தில் தான் அடிக்கிறதுனால நம்ம இப்படி இருட்டாக்கி காட்டணும். நம்ம இருட்டாக்கி காட்டினோம்னா மட்டும்தான் அது அடிக்கும். எப்படிலாம் டெக்னாலஜி வளர்ந்துருக்கு பாருங்கள்.
வேலை படுத்துட்டோம்.
இருட்டில் மட்டும்தான் அடிக்கும், பகல் டயத்துலலாம் அடிக்காது. அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ வந்துட்டு வலைக்கு இடத்த போய் நங்கரம் வைக்கணும். ஏன்னா வலை பக்கத்துலேயே நம்ம நங்கரம் வச்சோம்னா வலை வந்துட்டு மேலே வாங்குமா கரையை வாங்குமான்னு தெரியாது. இது வந்துட்டு வலிகிற வலைங்கிறதுனால நம்ம எப்பயுமே பார்த்து நங்கரம் கொஞ்சம் இடத்த போய் வைக்கணும். நம்ம கொஞ்சம் இடத்துலயே இருந்துக்கிறணும். வர வழியிலே நம்மளுக்கு டீசல் நின்று போனதுனால நம்ம இப்படி தான் டீசல் ஊற்றணும் மக்களே. இப்படி தான் பாதியில் ஓடும்போது டீசல் நின்று போயிடும். பைக்குக்கு மாதிரி தான் ஒரு அஞ்சு லிட்ரு தான் இது. அதனால் நம்ம பாதியிலே நிப்பாட்டி டீசல் ஊற்றுறோம்.
நான் ஒரு அங்க
ஆய் ஆ
டீசல் கொட்டுது
டீசல் உள்ள கொட்டுது.
உங்களுக்கு தெரியுமா? ஐயே, டீசல் பூரா
நம்ம வலையை படுத்த முடியும், இருட்டாயிருச்சு மக்களே. ஓடி போய் நம்ம நங்கரம் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு நம்ம தூங்க வேண்டியதுதான். அவ்வளோதான் நம்மளுக்கு வேலை. கொஞ்சம் இடத்த ஓடி போய் நம்ம நங்கரம் இழக்க வேண்டியதுதான். நம்மளுடைய கொஞ்சம் இடத்த வந்தாச்சு, நம்ம தள்ளி வந்தாச்சு.
நம்பர் விளக்கு போடு அங்க இருந்து.
நைட்டு பன்னெண்டு மணி தான் கிளம்புவோம் மக்களே. அதுக்கெல்லாம் வளர்ந்து தான் பள்ளத்து உள்ள போட்டு கிளம்புனா தான் அங்கே கிளம்புவோம்.
நம்ம இதுக்கப்புறம் எப்படி நங்கரை கிளப்பி வலை ஏற்றணும், நம்மளுக்கு என்னென்ன மீன் வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் மக்களே.